நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2.1.2026 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி 18. சூரிய உதயம் காலை 6:35க்கு ஆரம்பமாகி சூரிய அஸ்தமனம் மாலை 5:50க்கு மறைகிறது. இன்றைய திதி சதுர்தசி மாலை 6:53 வரை, அதன் பிறகு பௌர்ணமி தொடங்குகிறது. வழிபாடு விரதம் செய்ய ஏற்ற நாள். இன்றைய நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு 8:04 வரை, அதன் பிறகு திருவாதிரை. இன்றைய யோகம் சுப்ரயோகம் இரவு 1:06 வரை, அதன் பின் பரம்யாம் யோகம். நாள் முழுவதும் முயற்சிகள் நன்மை தரும். இன்றைய கரணம் கரசை காலை 8:38 வரை, வனசை மாலை 6:58 வரை, அதன் பின் பத்ரை ஆரம்பிக்கிறது. இன்றைய நல்ல நேரம் காலை நல்ல நேரம் 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை நல்ல நேரம் 4:30லிருந்து 6 மணி வரை இருக்கிறது. புதிய முயற்சி, பண விஷயம், முக்கிய முடிவுகளுக்கு ஏற்ற நேரமாகும். ராகு காலம் 10:48லிருந்து 12:12 வரை இருக்கிறது. இந்த நேரம் சுபகாரியங்களை தவிர்க்கவும். குளிகை 7:30லிருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரை. வெள்ளிக்கிழமை என்பதால் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு செய்ய சிறந்த நாள் என்று. சந்திராஷ்டமம் மிருகசீரிடம், திருவாதிரை இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திராஷ்டமம். இவர்கள் புதிய தொடக்கம், முக்கிய முடிவுகள், பெரிய முதலீடு இவற்றை இன்று தவிர்ப்பது நல்லது. இன்றைய பாட்டி வைத்தியமும் கூடவே பார்க்கலாம். உடல் சோர்வு ஜீரணத்திற்கு ஒரு டம்ளர் சுடுநீர், சீரகம் அரை ஸ்பூன், சிறு வெல்லம் காலை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். ஜீரணம் சீராகும், உடல் சோர்வு குறையும், நாள் முழுவதும் புத்துணர்ச்சி கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. தினமும் தமிழ் பஞ்சாங்கம் ராசி பலன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி நண்பர்களே.